சீனிவாசன் நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க? வணக்கம் சார், 7ஆம் அதிபதி 8இல் மீனத்தில் வக்கரம் பெற்று கேதுவோடு இருக்குது. சரி, திருமணம் எந்த வழியில் நடக்கும்? கோடீஸ்வரன் ஆவேனா? 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி யோகமா? வாரிசு எத்தனை அமையும்? குரு தசையில் தோற்றம் எப்படியா? குரு தசையில் முன்னேற்றம் எப்படின்னு கேட்க வரீங்களோ? சரி, புரியுது. அதாவது சீனிவாசன், நீங்கள் கேட்குற கேள்வி வந்து 1 2 3 கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் முதல்ல நீங்கள் கேட்ட அந்த 7ஆம் அதிபதி 8இல் மீனத்தில் வக்கரம் பெற்று கேதுவோடு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? முதல்ல இந்த 7ஆம் அதிபதி 8இல் இருந்தாலே என்ன பிரச்சனை, 8ஆம் அதிபதி 7இல் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேருக்கு இன்னும் முரண்பாடான சந்தேகங்கள் நிறையா இருக்குது. முரண்பாடான கேள்விகளும் நிறைய இதில் இருக்கத்தான் செய்யுது. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். முதல் கேள்வி, 7ஆம் அதிபதி 8இல் இருக்கிறதுனால பிரச்சனையா அப்படின்றத மாதிரி நீங்கள் அப்படி சுற்றி வளைச்சி கேட்டுட்டீங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத. பொதுவாகவே வந்து 7ஆம் அதிபதி 8இல் போகிறது வந்து களத்திர தோஷ ஜாதகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 7ஆம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் தான் வாழ்க்கை துணை சிறப்பாக இருக்கும், இல்வாழ்க்கை நல்ல விதமாக அமையும் அப்படிங்கிறது வந்து பொது விதி தான். ஆனால் இந்த 7ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் போகிறது எல்லா லக்கணத்துக்கும் வந்து கெடுதல் கிடையாது. அதாவது எல்லா லக்கணத்துக்குமே கெடுதலா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சில லக்கணத்துக்கு கெடுதல் இல்லை. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன் சீனிவாசன், சரிங்களா? நீங்கள் சிம்ம லக்கணம் தான் சொல்லியிருக்கீங்க. ஆமாம், அதாவது 7ஆம் அதிபதி 8இல் மீனத்தில் அப்படின்னாலே வந்து சிம்ம லக்கணம் தான் வரும். மேச லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், அவர் வந்து 8ஆம் வீட்டில் போய் மறையக்கூடாது, அது களத்திர தோஷ ஜாதகம் தான். ரிஷப லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 8இல் போய் மறையக்கூடாது, அதுவும் களத்திர தோஷ ஜாதகம் தான். இந்த 7ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் போய் இருக்கும் பொழுது அவர் பலவீனம் ஆணுச்சு அப்படின்னா கடுமையான களத்திர தோஷம் அப்படின்னு அர்த்தம். 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போனாலும் அவர் நட்பாக தானே இருக்கார், அவர் ஆட்சியாக தானே இருக்கார், அவர் உச்சமாக தானே இருக்கார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வேறு ஒரு பாயிண்ட் எடுத்து பார்க்கணும். அது இந்த வீடியோவோட முடிவில் அந்த பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுவேன், கண்டினியூவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன், சரிங்களா? அப்போது மேசம் முதல் மீனம் வரை 12 லக்கணம் இருந்தாலும் மேச லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போய் மறைவது குத்தந்தான், அது களத்திர தோஷ ஜாதகம்தான். சரி, களத்திர தோஷம்னா என்ன செய்யும்?
வாழ்க்கை துணையை இழக்குமா, அதாவது கொல்லுமா, வாழ்க்கை துணை இறந்து விடுவாரா, நம்மளுடைய வாழ்க்கை துணை இறந்து விடுவார்களா, அற்ப ஆயுளில் பறிபோய் விடுவார்களா, அல்லது ஏதாவது நோய் தாக்கத்துக்கு ஆட்பட்டு விடுவார்களா, அல்லது விவாகரத்து வழக்கில் இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக விவாகரத்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா, அல்லது களத்திர தோஷம்னா அது என்ன மாதிரியான பலன்களை செய்யும், இதில் வந்து ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் பொதுவாக என்ன சொல்லிட்டாங்க, ஏழாம் வீட்டு அதிபதி 8ல் போனால் இல்வாழ்க்கை அவனு அந்த ஜாதகருக்கு இனிக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ஆனால் அதுக்கு உள்ள ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போய் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான பிரச்சனையை அந்த ஜாதகருக்கு செய்யும் அப்படிங்கிறத வந்து அந்த ஜாதகருக்குரிய லக்கணம், அந்த ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போய் இருந்து அந்த கிரகத்தை, அந்த ஏழாம் வீட்டு அதிபதியோட எந்தெந்த கிரக தொடர்புகள் இருக்குது, அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தற்கால கிரகநிலை என்ன, அந்த ஜாதகருக்கு இப்போதைக்கு நடக்கக்கூடிய திசை என்ன, இத்தனையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கும்பொழுது தான் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். அடுத்து மிதுன லக்கணத்துக்கு எடுத்துக்கோங்க. மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போனால் நீச்சம் பெறுவார், அதுவும் நல்ல நிலை கிடையாது தான். சரி, இந்த ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போய் இருக்குது, இதுக்கு விதிவிலக்கு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நான் சொல்கிறேன், அப்படியே வீடியோவில் முடியல சொல்லிடுறேன், சரிங்களா. கடகலக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. ஏழாம் வீட்டு அதிபதி சனி எட்டாம் வீட்டுக்கும் அவர் தான் ஆதிபத்தியம் வாங்கினவர். அதனால் கடகலக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் தாராளமாக இருந்துக்கிடலாம், அது களத்திர தோஷம் கிடையாது. ஏழாம் வீட்டு அதிபதி கடகலக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்திற்கும் எட்டாம் வீட்டில் போய் இருக்கலாம். கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கலாமா? இதான் இதுக்கு தான் நான் வந்து அப்படியே கண்டினியூவாக சொல்லிட்டு வரும்போது தான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்லும் போது தான் வந்து அடுத்த விதி என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கும் டக்குன்னு அப்படியே கண்டினியூவாக வரும், உங்களுக்கும் புரியும். இப்போ கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது ஒரு வகையில் நல்லது அப்படிம்பேன், ஒரு வகையில் கெட்டது அப்படின்னு சொல்லுவேன். எந்த வகையில் நல்லது எந்த வகையில் கெட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா. இப்போ கன்னி லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, கன்னி லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் குரு தான் கொடும் பாவி பாதகாதிபதி, சரிங்களா. அப்போ கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு வகையில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த கன்னி லக்கணத்தில் பிறந்த சாதகருக்கு சுக்கிரன் கெட்டு போகாமல் இருக்கணும். ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறது குற்றம் இல்லை தான். ஏன்னா அங்கே ஒரு மேசத்தில் குரு வந்து நட்பு அதிநட்பு அப்படின்ற ஒரு அமைப்பில் இருப்பார். செவ்வாயினுடைய வீடு குருவுக்கு வந்து நட்பு வீடு இல்லையா? அதனால் வந்து கன்னி லக்கணத்துக்கு வந்து குரு எட்டாம் வீட்டில் போய் மறைகிறது தோஷம் கிடையாது, களத்திர தோஷம் கிடையாது. ஆனால் அதே ஜாதகருக்கு சுக்கிரன் கெட்டு விட்டால் கடுமையான களத்திர தோஷமாக அந்த ஜாதகம் மாறிடும்.
இதுக்கு அடுத்தபடியாக எதுக்கு இந்த சுக்கிரனை நம்ம அதாவது எல்லா லக்கணத்துக்குமே நம்ம சுக்கிரன் டச்சை வச்சு பார்க்கணும். ஏழாம் பாவத்தை பற்றி நம்ம ஆராயும் பொழுது ஏழாம் பாவம், பாவாதிபதி, காரகர் சுக்கிரன், இப்படி தான் நம்ம இல்வாழ்க்கைக்கு வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து இந்த 3 விதியும் எடுத்து பார்ப்போம். ப்ளஸ் நடக்கிற தசை, சரிங்களா? அப்போ இந்த கன்னி லக்கணத்துக்கு நான் சொல்லும்போது எதுக்கு இந்த விதியை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் பார்க்குற ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி 8ல் இருக்கிறாரு, அது கன்னி லக்கணமாக இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி 8ல் போயிட்டாரா, இது களத்திர தோஷம்டா, இது வந்து இதோட இது இணைக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஏற்படும் போது அங்கே நீங்கள் சுக்கிரனை கையில் எடுங்க அப்படிங்கிறேன். இப்போ மேச லக்கணத்துக்கு நீங்கள் சுக்கிரனை கையில் எடுக்க தேவையில்லை. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், காரகரும் அவர் தான், ஒரே கிரகம் தான், சுக்கிரன் தானே. ரிஷப லக்கணத்துக்கு நீங்கள் சுக்கிரனை கையில் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது ஒரு வகையில் குற்றம்தான். அது சுக்கிரன் நல்லா இருந்தாலுமே வாழ்க்கை அந்த அளவுக்கு விருத்தியாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இடம் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு சில யூடியூப் சேனல்லாம் வந்து இந்த குருவோட வீடு அதனால் வந்து பெரிய கெடுதல் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரிஷப லக்கணத்துக்கு வந்து குருவோட வீட்டில் போய் இருக்கக்கூடிய கிரகங்களில் வந்து அந்த ஏழாம் வீட்டு அதிபதி 8ல் போகிறது அவ்வளோ அந்தளவுக்கு ஒரு வாழ்க்கை விருத்தியாக இல்லை. அனுபவத்தில் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. என்ன காரணம்னு இன்னொரு பாயிண்டே சொல்லியிருந்தேன். இப்போ கன்னி லக்கணத்துக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுக்கிரன் வந்து எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு. அந்த கன்னி லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் தன பாக்கியாதிபத்தியம் பெற்ற சுக்கிரனாக வந்துடுவார். எந்த விதமான கெடுதலும் அவர்கிட்ட கிடையாது, கெட்ட ஆதிபத்தியம் அவர்கிட்ட இல்லை. ஆனால் ரிஷப லக்கணத்துக்குன்னு பார்க்கும்பொழுது நீங்கள் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது குற்றம்னு சொல்லுதோம்ல, அது குருவோட வீடானு அப்படின்னு உங்களுக்கு சின்ன சந்தேகங்கள் ஏற்படும். இங்கே என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம சுக்கிரனை எடுத்து பார்க்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே எழும். பார்க்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ரிஷப லக்கணம், அந்த ரிஷப லக்கணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 6ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி வருவார். அதைத்தான் நான் சொல்ல வரேன். லக்கண ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது டோட்டலாகவே பலன் அப்படியே சேஞ்ச் ஆகும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது களத்திர தோஷம்தான். சுக்கிரன் எந்த நிலையில் இருந்தாலும் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா இருக்கக்கூடிய சுக்கிரனாக வந்துடுவார். சரி, களத்திர தோஷத்துலேயும் வந்து நான் அப்போ சொன்ன ஒரு 4-5 பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து அந்த விவரித்து சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து விவாகரத்து நடக்குமா, கோர்ட்டு கேஸுன்னு அலைவாங்களா, அல்லது நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்களா, அல்லது இறந்துருவாங்களா, இந்த மாதிரி வகைப்படுத்தி சொன்னோம் பார்த்தீங்களா. அதில் நிறைய இருக்குது. இன்னொரு பாயிண்ட்டை சொல்கிறேன் கேளுங்க.
இந்த ரிஷப லக்கணம்னு சொல்லும் பொழுது தான் இன்னொரு பாயிண்ட்டு வந்து உங்களுக்கு நான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா 1 6 கூடிய கிரகம், சரிங்களா? 7ஆம் வீட்டு அதிபதி 8ல் இப்படி இருக்குன்னு வைங்க. ரிஷப லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 8ல் போகிறது களத்திர தோஷ ஜாதகம் தான் சொல்லிட்டேன். அப்போ இந்த இடத்துல ஏன் சுக்கிரனை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி எழும்பா, அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்கேன். அந்த சுக்கிரன் வந்து 1ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கி வரும்போது ஒழுக்கக்கேடான, அப்போ இந்த விவரித்து சொன்னோம்ல, இந்த கோர்ட்டு கேஸு, இந்த நோய் வாய்ப்படுறது, இறந்து போகிறது, இதெல்லாமே களத்திர தோஷம் தானே. இன்னொரு வகையான களத்திர தோஷம் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒழுக்கக்கேடான வாழ்க்கை துணை அமைந்துவிடும். இது இந்த ரிஷப லக்கணம்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த பயனை நான் எடுக்கிறேன். ஏன்? சுக்கிரன் 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ஒழுக்கக்கேடான வாழ்க்கை, அதை ஒழுக்கக்கேடான வாழ்க்கை துணை அமைந்துவிடும். நான் ஆண் பெண் அப்படின்னு வந்து வகைப்படுத்தி தனிப்பட்ட முறையில் பிரித்து சொல்ல விரும்பலை. ஆணாக இருந்தால் அப்படி, அந்த ஆணாக இருந்தால் ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்ணு, பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண். அதனால் லக்கணம் எப்படி நீங்கள் சுற்றி முற்றி பார்த்தாலும் ஒரு ஜாதகருடைய பலனை கணிக்கிறதுல லக்கணம் இன்றியமையாத ஒன்று. லக்கணத்தை வச்சுத்தான் அந்த ஜாதகருக்கும் அந்த களத்திர தோஷம் இருக்கா, இதை எந்த அளவு வேலை செய்யும், களத்திர தோஷத்துலேயே வந்து இது எந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும், இப்படிலாம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம எடுத்த எடுப்பில் வந்து 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டை போயிடுச்சு அப்படின்னோடனே பொத்தம் பொதுவாக இது வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. அதில் உள்ள விவகாரம் என்ன கிடக்குது. சரி, அதே மாதிரி ஒரு ஜாதகருக்கு மனப்பொருத்தம் பார்த்து முடிக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் கிடைக்கணுன்ற பலன் வந்து தெரிஞ்சிடும் நமக்கு. அதை மாற்றவே முடியாது. அதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அனுபவம் ஏற்பட்டுரும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகத்துக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் வரும், இந்த ஜாதகிக்கு இப்படிப்பட்ட கணவர் தான் வருவார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ இப்போ என்ன எந்த லக்கணம் சொல்லிட்டு இருந்தேன்? கன்னி லக்கணம் தானே. அப்போ கன்னி லக்கணம் வரும்போது 7ஆம் வீட்டு 8, 7ஆம் வீட்டு அதிபதி குரு மேச ராசியில் இருக்கும் பொழுது களத்திர தோஷம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா களத்திர தோஷம் தான். இதான் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு விதி சொன்னோம் பார்த்தீங்களா? 7ஆம் வீட்டு அதிபதி கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போகிறது களத்திர தோஷம்தான். ஆனால் களத்திர தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த விதிக்கு வந்து சுக்கிரன் கெட்டால் களத்திர தோஷம், சுக்கிரன் கெடவில்லை என்றால் களத்திர தோஷம் இல்லை. புரிஞ்சுக்கிட முடியுதா? இப்படி ஒரு சில லக்கணத்துக்கு நம்ம ஒரு கிரகத்தை ஆராயும் பொழுது இன்னொரு கிரகத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதுதான் ஜாதகத்தினுடைய கணிதம். ஜாதக கணிதம் அப்படி தான். எந்த இடத்துல எந்த கிரகத்தை கையில் எடுக்கணும், எந்த கிரகத்தை கையிலேருந்து கீழே விடணும் அப்படின்லாம் ஒரு சில சூட்சுமங்கள் இருக்குது. சரி, இப்போ கன்னி லக்கணத்துக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து கன்னி லக்கணத்துக்கு இன்னுமே நான் சொல்லலாம், சரி போதும் சரிங்களா. அடுத்தடுத்த வீடியோக்களை வேணால் இதுக்குண்டான அமைப்புகளை நான் கொஞ்சம் விவரித்து போடுறேன். துலாம் லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போகக்கூடாதுங்க, போகக்கூடாது. சுக்கிரனுடைய வீடு சுபகரத்தினுடைய வீடு அப்படின்னு நானும் பலன் பார்க்க தான் செஞ்சேன். ஆஹா, அதுவும் களத்திர தோஷமே. 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போய் இருக்கிறது, செவ்வாய் 8இல் இருக்கிறது. அவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்ப்பார் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் துலாம் லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 8ஆம் வீட்டில் மறைவது களத்திர தோஷமே. அந்த லக்கணத்திற்கு சுக்கிரன் எப்படி இருந்தாலும் கேட்டிங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் தான் 7ஆம் வீட்டு அதிபதி 8இல் போகிறது அவ்வளோ சிலாக்கியமாக இருக்காது, நல்லா இருக்காது வாழ்க்கை. அப்படிக்கு அப்படி தான். நல்லா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதற்கு விதிவிலக்குகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன், பொறுத்துருங்க. உடனே வந்து ஒரு இதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது துலாம் லக்கணத்துக்கு 7 கூட 8 இருக்கார், இது களத்திர தோஷம் தானே இவர் சொல்லியிருந்தார், அவ்வளோதான் ரிஜெக்ட் பண்ணு அப்படின்னு நீங்கள் பண்ணிடக்கூடாது. விதிவிலக்குகள் இருக்கா? கொஞ்சம் ஒரே ஒரு பாயிண்ட்டை விதிவிலக்கு சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்து என்ன லக்கணம்? விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன் தானே. அவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து சுக்கிரனுக்கு 3ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் முழு மறைவு ஸ்தானமும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் அவர் தான், களத்திர காரகரும் அவர் தான். அவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் கணிதம் தேவை. கன்னி லக்கணத்தை சொன்னோம் பார்த்தீங்களா, ரிஷப லக்கணத்தை சொன்னோம் பார்த்தீங்களா, அதே போல் விருச்சிக லக்கணத்துக்கு கொஞ்சம் மாறும். அதே மாதிரி 2 பாயிண்ட்டு, களத்திர தோஷம் களத்திர தோஷம் இல்லை, இந்த 2 விதி வரும். விருச்சிக லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி 8ஆம் வீட்டில் போகும்போது அவர் புதனுடைய வீட்டில் நட்பு வீட்டில் இருப்பார். அது எப்படி களத்திர தோஷம் ஆகும் அப்படின்னு நிறைய கேள்விகளும். பொதுவாக சுக்கிரனுக்கு 8ஆம் வீடு மறைவு வீடு, அதனால் வந்து அது களத்திர தோஷம். ஆனால் நட்பு வீடு, களத்திர தோஷம் இல்லை. இதை எப்படி எடுக்கிறது? இதில் தான் வந்து ஜோதிடத்தில் அந்த கணிக்கக்கூடிய பக்குவம் வரணுங்கிறது. அப்போ 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் அந்த வீடு கொடுத்த அந்த புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிக லக்கணமும் இருக்கும் பார்த்தீங்களா. நான் இப்போ தான் சொன்னேன், எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்கணத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு. விருச்சிக லக்கணத்துக்கு 1 6 கூடிய கிரகமாக செவ்வாய் வந்துடுவார். அந்த லக்கணாதிபதி என்ன ஆனாருன்னு பார்க்கணும். இந்த விருச்சிக லக்கணத்துக்கு மட்டும் கொஞ்சம் களத்திர தோஷம் தான், 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டாரு, இது களத்திர தோஷ ஜாதகம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேறு சில பாயிண்ட்டுகள்லாம் நம்ம பார்க்க வேண்டி வரும். ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கும் பொழுது 3ஆம் வீட்டு அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும், அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதாவது 1ஐயும் 3ஐயும் நீங்கள் தொடணும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி அங்கே 8ல் இருந்திருப்பார். காமத்திரிகம்னு சொல்லக்கூடிய 3 7 11 நீங்கள் சீர்தூக்கி பார்த்து தான் இதுக்கு ஒரு தெளிவான முடிவை நம்ம சொல்ல முடியும்.
விருச்சிக லக்கணத்திற்கு மட்டும் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டில் மறைந்தால் களத்திர தோஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அதுக்கு அந்த மனிதருடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம தெளிவான பதில் சொல்ல முடியும். ஆமாம், இது களத்திர தோஷ ஜாதகம்தான், இல்லை இது ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டை மறைஞ்சிருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு பெரிய மோசம் இல்லை அப்படிங்கிறத வந்து அந்த ஜாதகத்தை நம்ம சீர்தூக்கி பலன் பார்த்து தான் சொல்ல முடியுமே தவிர மற்ற இதர லக்கணத்தை போல் விருச்சிக லக்கணத்துக்கு சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணாதிபதி வேறு ஒரு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று வரும்பொழுது அது என்ன வீடுங்கிறத நம்ம பார்க்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு மட்டும் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது ஒரு வகையில் நல்லது. அந்த ஜாதகத்தில் உள்ள இதர கிரகங்களை சீர்தூக்கி பார்த்தாதான் அது கெட்டதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டை போகிறது மிகப்பெரிய கெடுதல் இல்லை. இதை நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கக்கூடிய பக்கம் வேணும். ஆனால் இதில் வந்து நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுவேன். அது இந்த ஒரு வீடியோவில் சொன்னோம் அப்படின்னா அது ஒரு தனிப்பட்ட அந்த விருச்சிக லக்கணத்துக்கு மட்டும் தனியாக வச்சு வேணால் அடுத்த வீடியோ போடுறேன், சரிங்களா? அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் லேசாக புரியுற மாதிரி ஒரு சில விதிகள்லாம் இருக்குது, அதை சொல்லித்தரேன். அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன் எட்டாம் வீட்டை போகிறது களத்திர தோஷம்தான். சுக்கிரன் எப்படி இருந்தாலும் களத்திர தோஷம்தான். தனுசு லக்கணத்திற்கு குருவோட லக்கணம், சுக்கிரன் வலிமையாக இருந்தாலும் குத்தம், பலவீனமானாலும் குத்தம். அதனால் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போனால் களத்திர தோஷம்தான், கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம். மகர லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறது, இதுக்கும் ஒரு சில நுணுக்கங்கள் இருக்குங்க. மகர லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரன் எட்டாம் வீட்டில் போய் இருக்கும்பொழுது அவர் தேய்பிறை சந்திரனாக இருக்காரா, சுப அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கெஸ் பண்ணணும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் தோஷமா, வளர்பிறை சந்திரனாக இருந்தால் தோஷமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மகர லக்கணத்திற்கு இந்த சந்திரன் வந்து பாதிக்கப்படாமல் இருந்தால் தோஷம் இல்லை. ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் மட்டும் போய் இருக்கிறாரு, அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, கொஞ்சம் யோகம்தான். தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, பாதி அளவு களத்திர தோஷம். அது என்ன பாதி அளவுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கும் சில பல விளக்கங்கள் இருக்குது. அதை நான் இந்த இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக விளக்க முடியாது, அதை நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். அடுத்த ஒரு தனி வீடியோ இதுக்கும் போடுறேன். அப்போ விருச்சிக லக்கணம், மகர லக்கணம், வேறு என்ன லக்கணம் கொடுத்துருந்தேன், கன்னி லக்கணத்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்பா. அந்த மூணு லக்கணத்துக்கு நான் தனியாக சொல்கிறேன். அடுத்து கும்ப லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம் இல்லை, தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். கும்ப லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் மறைவது தோஷம் இல்லை, களத்திர தோஷம் இல்லை.
மீன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதன் 8இல் மறைவது களத்திர தோஷம் இல்லை. மீன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி புதன் 8ஆம் வீட்டில் மறைவது களத்திர தோஷம் இல்லை. இந்த கன்னி லக்கணத்துக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மீன லக்கணத்துக்கு சில பல பாயிண்டுகள் குறையும், ஆனால் கொஞ்சம் வேறுபாடுகளும் வரும். சரியா? இப்படி தான் வந்து 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் மறைஞ்சால் களத்திர தோஷம் தான் அப்படின்னு நீங்கள் ஒருமித்தமாக முடிவெடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். யார் கேட்டிருந்தது? சீனிவாசன். உங்களுக்கு வந்து நீங்கள் 7ஆம் வீட்டு அதிபதி 8ல் மீனத்தில் இருக்காருன்னு சொல்கிறீங்களா, கேதுவோட கூடியிருக்காருன்னு சொன்னீங்க. இந்த கேதுவோட ராகுவோட கூடியிருக்கிறாரு, இது ஒரு விளக்கம் இருக்குங்க. பார்ப்போம் சீனிவாசன், உங்களுடைய ஜாதகத்துக்கு அடுத்த வீடியோவில் பலன் சொல்கிறேன். நன்றி நன்றி.